அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த பதிவுங்க. வருகின்ற மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமையில் வரக்கூடிய மாசி மகத்துடைய சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மாசி மகம் அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு புனித நதிகளில் நீராடுறது, தெய்வ வழிபாடுகள் மேற்கொள்கிறது, முன்னோர்களுடைய வழிபாடுகள் செய்யறது, இதுதான் அன்றைய நாளுடைய மிகச்சிறந்த ஒரு விசேஷமே. அப்படி எல்லாராலையுமே வந்து புனித நதிகளில் போய் நீராட முடியுமான்னு கேட்டால் ஒரு வந்து கண்டிப்பாக ஒரு முயலாத காரியம். ஏன்னா நிறைய பேர் வந்து வேலைக்காக வெளியூரில், வெளி மாநிலத்தில் எங்கெங்கேயோ நம்ம போகிறோம் ஒரு ஜாபுக்காக. அப்படி இல்லாட்டி பக்கத்தில் இருக்கும், ஆனால் வந்து நம்மளால் வந்து குடும்ப சூழல் காரணமாக அப்படி பண்ண முடியாது. அப்படி புனித நதிகளில் நீராட முடியாதவங்க கூட அந்த புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கு நம்முடைய வீடுகளே செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மாசி மகத்தன்னைக்கு எல்லா நீர்நிலைகளையுமே புனித நதிகள் வந்து கலந்திருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த நாளில் நீர்நிலையில் அமிர்தம் கலந்திருப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் புனித நீராடுறதுங்கிறது மிக விசேஷமாக சொல்லப்படுது இந்த மாசி மகம் அன்னைக்கு. ஏன்னா நம்ம அது மாதிரி நீராடணும்னா நம்முடைய பாவங்களாக இருக்கட்டும், நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள், நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ உள்ள பாவங்கள், நமக்கு அதனால் ஏற்பட்ட தோஷங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி எப்படிப்பட்ட தோஷங்களும் பிரச்சனைகளும் வாழ்க்கை விட்டு போகிறதுக்கான மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். நம்முடைய சேனலை நம்ம மாசி மகத்தன்னைக்கு செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம் வந்து, அதாவது ஏழேழு ஜென்மத்துடைய அந்த பாவங்கள் நீங்குவதற்கான ஒரு பதிவு கூட போட்டிருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த அந்த மாசி மகத்துடைய பதிவையும் நிச்சயமாக போய் பாருங்கள். நட்சத்திரத்துலேயும் ரொம்ப ரொம்ப விசேஷமான தனி சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா மகம் நட்சத்திரம். இது வந்து பலவிதமான தோஷத்தையும் பாவங்களையும் நீக்கக்கூடிய சிறப்பான ஒரு நட்சத்திரமாக இருக்குது. அதுவும் மாசி மாதத்தில் இந்த மகம் நட்சத்திரமும் நமக்கு பௌர்ணமி நாளும் வரக்கூடிய இந்த ஒரு நாள் வந்து ரொம்ப விசேஷங்க. ஆனால் இந்த வருடம் மட்டும் நமக்கு மாசி மகமானது 12ஆம் தேதியும் அந்த பௌர்ணமி அந்த நாள் வந்து நமக்கு 13ஆம் தேதியும் வருது. நமக்கு இந்த நாளில் தெய்வங்களும் சரி முன்னோர்களும் சரி வழிபாடுவதற்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலன்கள் கிடைக்கும். நமக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பக்கத்தில் ஆறுகளோ ஏரியோ இந்த நதியோ குளங்கள் இது மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த நதி நீர்நிலைகளை போய் நீராடிட்டு வர்றதுங்கிறது நமக்கு நிறைய ஒரு புண்ணிய பலன்கள் தரும். ஏன்னா எதற்காக இந்த நீராடுதலுங்கிறது இவ்வளோ ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த நாளில் தான் வருண பகவானுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்குவதற்காக சிவபெருமான் வருண பகவானுக்கு அருள் செய்த ஒரு தினம். தான் நலம் பெற்றதைப் போலவே இந்த நாளில் யாரெல்லாம் புனித நீராடி வழிபடுறாங்களோ அவங்களுடைய தெரிந்த தெரியாமல் செய்த எல்லா பாவங்களும் தோஷங்களும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவான் சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டதுனால இந்த ஒரு நாளானது நமக்கு இப்படி புனித புனித நதிகளை நீராடுவதற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அதே மாதிரி எல்லா கோவில்களிலும் தீர்த்த உற்சவம் இந்த நாளில் நடக்கும். மற்ற இடத்துல நம்ம நீராடுறதை விட கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமக குளத்தில் வந்து இந்த masi magam அன்னைக்கு நீராடுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக அந்த கும்பகோணத்தில் போய் அந்த கும்பாரீஸ்வரரையும் அந்த கும்பகோணம் மகாமக குளத்துலையும் அன்னைக்கு போயிட்டு நம்ம குளிக்க கூட வேணாம், நம்ம கால் நினச்சி நம்மளுடைய தலையில் வந்து நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கிட்டாலே போதுங்க, அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து நம்முடைய பாவங்கள் தீர்வதற்காக என்ன பண்ணுவோம், கங்கைக்கு போவாங்க. கங்கையில் போயிட்டு காசி கயா கங்கைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டூர் மாதிரிலாம் போய் கங்கையில் போய் நீராடிட்டு வருவாங்க. ஆனால் அந்த கங்கை நதியை தன்னுடைய பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக masi magam அன்னைக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமகம் குளத்திற்கு வந்து வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அவ்வளோ ஒரு விசேஷம். அதாவது கங்கையை விட அதிகமான விசேஷம் இருக்கிறது நம்முடைய கும்பகோணம் மகாமக குளம் தான். அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க எப்போ மாசி மகத்துக்குன்னு கிடையாதுங்க, எப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த ஒரு நாளில் வந்து நம்ம வந்து மகாமக குளத்தை போய் நீங்கள் ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு நாள். ஏன்னா இந்த நாளில் வந்து இந்த மாதிரி மகாமக குளத்துலையோ நம்ம வேற எங்கேயாவது புனித நதிகளில் நீராடுறவங்களுக்கு 9 நதிகளுமே வந்து நமக்கு எல்லாவித நலன்களும் எல்லாவித பரிபூர்ண ஆசைகளும் நமக்கு வழங்குவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் எல்லாராலையுமே இப்போ இருக்க காலகட்டத்தில் கும்பகோணத்தில் போய் மகாமக குளத்தில் குளிக்கிறதுங்கிறது இயலாத காரியம். வேறு நீர்நிலைகளில் நம்ம குளிக்கிறதுங்கிறது நிறைய பேரால் முடியாது. அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே இந்த நவ நதிகளில் நீராட்டின பலன்களை வந்து கண்டிப்பாக பெற முடியும். இந்த 9 நவ நதிகள் என்னென்னு கேட்டிங்கன்னா கங்கை, யமுனை, கிருஷ்ணா, கோதாவரி, நர்மதா, காவேரி, சரஸ்வதி, துங்கபத்ரா, சரயு. இதுதாங்க 9 நவ நதிகள். இந்த 9 நவ நதிகளிலுமே நீராடிய பலன் நமக்கு masi magam அன்னைக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சு பல் தலைக்கிட்டு கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு ஒரு பித்தளை செம்பு இல்லாட்டி வந்து காப்பர், நம்ம உங்ககிட்ட என்ன செம்பு இருக்கோ, ஆனால் எவர் சில்வர் இந்த கண்ணாடி அது மாதிரி பீங்கான் அது மாதிரி எடுக்கக்கூடாது. பூஜைக்கு உபயோகப்படுத்துகின்ற பித்தளை செம்புகள் இல்லை காப்பர் செம்பு வேறு ஏதாச்சும் செம்புகள் இருந்ததுன்னா அந்த செம்பு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அந்த செம்பில் தண்ணி ஃபுல்லாக நல்லா நிரப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட வாசனை திரவிய பொடிகள் இருந்தால் போட்டுக்கலாம். இல்லாட்டி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், இது எல்லாத்தையுமே கலந்துட்டு உங்கள் ரெண்டே ரெண்டு பூக்கள் மட்டும், என்ன பூக்கள் உங்ககிட்ட இருக்கோ அந்த பூக்கள் போட்டுட்டு சுவாமி ரூமில் வச்சுருங்க. அப்போ இந்த செம்பு தண்ணியை அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம சுவாமி ரூமில் நின்று நம்ம ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும். கங்கை, யமுனை, நர்மதா, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, சரஸ்வதி, சரயு ஆகிய நதிகளே எங்களால் நேரில் வந்து உங்களை தரிசித்து நீராட முடியல. அதனால் நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் இந்த செம்பு தண்ணீரில் எழுந்தருளி புனித நீராடிய பலனை எங்களுக்கு அருளி எங்களுடைய பாவங்கள் தோஷங்கள் இது எல்லாத்தையுமே நீக்கி அருள் செய்யணும் அப்படின்னு மனசார அந்த தண்ணியில் நம்ம அப்படி வேண்டிக்கிட்டாலே போதும். அந்த செம்பு தண்ணீரானது நமக்கு வந்து அந்த பூஜை செய்த பலன் அந்த 9 நவ நதிகளுமே நம்முடைய அந்த தண்ணீரில் வந்து இறங்குனதா ஒரு ஐதீகமாயிருங்க. அப்படி எளிமையான முறையில் அந்த செம்பு தண்ணீரை நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருடைய தலையிலும் நீங்கள் தண்ணி தெளிக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் குளிக்க போகிறீங்க அப்படின்னு குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுறீங்கன்னா குளிக்கிற அந்த நம்ம குழந்தைங்களுடைய பக்கெட் தண்ணியில் கொஞ்சம் கலந்து விடலாம். அப்படி கணவர் வீட்டில் எத்தனை பேர் நீங்கள் இருக்கீங்களோ எல்லாருடைய அந்த குளிக்கிற நீரில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீர் இப்படி கலந்து விட்டுடலாம். இப்படி நம்ம செய்கிறதன் மூலமாக masi magam அன்னைக்கு இந்த புனித நதிகளில் நீராட்டின பலன்கள் கண்டிப்பாக வீட்டிலிருந்தே நமக்கு பெறலாம். இப்படி எளிமையான முறையில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம்தான் நமக்கு. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன விஷயமானது நமக்கு அதீத ஒரு பலன்கள், நல்ல ஒரு புண்ணிய பலன்கள், நம்முடைய பாவங்கள் எல்லாம் தொலைந்து புண்ணியங்களை நமக்கு பெறுவதற்கான மிக அற்புதமான ஒரு ஒரு வழிமுறைகள் தாங்க இது. அதனால் சின்னதான ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் masi magam அன்னைக்கு மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக அந்த நீர்நிலைகளை போய் நீராடிட்டு வர்றதுங்கிறது நல்ல ஒரு விசேஷம். இப்படி எளிய முறையில் masi magam அன்னைக்கு சின்னதான இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. குடும்பத்துக்கு என்றைக்குமே பலவித நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த ஒரு பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி இந்த புனித நீராடலுங்கிறது அவ்வளோ ஒரு நம்முடைய பாவங்கள் நீக்கி புண்ணியங்கள் தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் எல்லாருக்குமே நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சா நிச்சயமாக அந்த புண்ணியங்களும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு தாங்க போய் சேரும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.